ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோலின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். மூன்றாம் பாவகம் ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே எந்த விதமான பலன்களை சொல்லும்? அந்த இடத்துக்கு மூன்றாம் பாவகம், மூன்றாம் பாவம்னா லக்னத்துக்கு மூன்றாம் இடம் எதுவோ, எந்த லக்னமாக இருந்தாலும் 12 லக்னங்களில் எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்திற்கு மூன்றாம் இடம் எதை எதையெல்லாம் குறிக்கும், அந்த ஜாதகனுக்கு அந்த மூன்றாம் பாவகத்தை பற்றிய சுபங்களோ அல்லது அசுபங்களோ எப்படி வேலை செய்யும், அந்த இடத்தை, அந்த மூன்றாம் இடம் என்பது என்னென்ன விஷயத்தை குறிக்கும், ஃபஸ்ட்டு அதை பார்க்கணும். அதாவது காரிய வெற்றி, சிற்றின்ப நுகர்வு, அதாவது வீரியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அந்த மூன்றாம் பாவகம் குறிக்கும். ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய தைரியமோ அல்லது வீரியமோ இந்த இரண்டுமே பார்க்கணுன்னா இந்த மூன்றாம் இடத்தை நின்ற கிரகத்தை வைத்து மூன்றாம் பாவகத்தை வைத்து நாம் அந்த ஜாதகனுக்கு எந்த விதத்திலே தைரியம் இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம மிக எளிதிலே புரிந்து கொள்ளலாம். வேலைக்காரர்கள், அடைக்கலமான பொருள், உடன்பிறப்புக்கள், ஆற்றல், காதுகள் சம்பந்தப்பட்ட நோய்கள், அதாவது தீராத நோய், எந்த நோய்? காது சம்பந்தப்பட்ட நோய்களை இந்த மூன்றாம் பாவகம் குறிக்கும். காதில் அணியக்கூடிய அணிகலன்கள், அதாவது காதில் அணியும் ஏதோ ஒன்று, அது எந்த விஷயமா கூட இருக்கலாம்.
ஆபரணங்கள், காதில் அணியக்கூடிய ஆபரணங்கள், சாப்பாடு செய்யக்கூடிய பாத்திரங்கள், அதுவும் மூன்றாம் பாவகத்தை குறிக்கும். அடிமை பணியில் மேன்மையான செயல்கள் செய்தல். அதே போல வீரதீர செயல்கள், அதிலே பேரும் புகழும் அடையக்கூடியவர்கள். அப்போ மூன்றாம் பாவகம் எப்படி இருக்குதோ அதுக்கேற்றது போல செயல்களில் அவங்களுக்கு பேரும் புகழும் இருக்கும். பொறுமை குணம், செயல் திட்டங்களை நிறைவேற்றுவது, ஒரு செயலோ ஒரு தொழிலோ திட்டம் தீட்டுவது, பூமி அபிவிருத்தி செய்வது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆராய்வது, கழுத்து சம்பந்தப்பட்ட விஷயம். அதே போல பிதிர்மாரகம், தந்தை மரணத்தை பற்றிய ஆய்வுகளை மேற்கொள்வது என்பது ஒரு ஜாதகனுக்கு இந்த மூன்றாம் பாவகத்தை வைத்துத்தான் ஆராய முடியும் அப்படின்னு சொல்லலாம். யுத்தங்கள் வரக்கூடிய நிலைமை, கடன்கள் அதிகமாகக்கூடிய விஷயமும் கூட. அதே போல் எஜமானனாகக்கூடிய தகுதி இவருக்கு உண்டா இல்லையா என்பதை கண்டுபிடிக்க இந்த மூன்றாம் பாவகத்தை நாம் ஆராயலாம். தேக ஆரோக்கியம், நண்பர்கள், ஏழாம் பாவகத்தையும் நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நண்பர்கள் அப்படின்னா அது கூட்டு தொழில் விஷயத்தில் ஏழாம் பாவகம் வந்துடும். இந்த மூன்றாம் பாவகம் வந்து நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறிப்பதும் இந்த மூன்றாம் பாவகமே. தொலைபேசி, குறுகிய தூர பிரயாணம். ஒரு பிரயாணம் போனோம்னா நாள் கணக்கில் இருக்காது, காலையில் போய் சாயங்காலத்துக்குள்ளே வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய நிலைமை எப்போ வரும்னா இந்த மூன்றாம் பாவகம் வேலை செய்யும்போது தான் வரும் அப்படின்னு சொல்லலாம். கடித போக்குவரத்து, அஞ்சல் துறை, அஞ்சல் துறை மூன்றாம் பாவகத்தை வைத்து தான் பார்க்கணும். வானொலி, தொலைக்காட்சி, அறிவிப்பாளர், பத்திரிகையாளர், தூதுவர், விமானம், ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயம், சங்கீதம் சம்பந்தப்பட்ட விஷயம், சாலையோரங்கள் வியாபாரம் செய்யக்கூடியவர்களின் அதுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம், இதை எல்லாமே மூன்றாம் பாவகத்தையும் மூன்றாம் காரகத்தையும், அதாவது மூன்றாம் பாவகத்தில் அமர்ந்துள்ள காரகம் கிரகம் எதுவோ அந்த காரகத்தை என்னவோ அந்த காரகத்தை பற்றிய விஷயங்கள் இந்த மூன்றாம் பாவகத்தை வைத்து நாம் மிக எளிதாக ஆராயலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்போது உடன்பிறப்புக்கள் அப்படின்னு சொல்லி மூன்றாம் பாவகத்தை சொல்கிறோம். காரகத்தில் உடன் பிறந்தோர் யார் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்கிறோம். செவ்வாய் பகவான் இருந்தால் தான் அதை வைத்து அந்த காரகத்தை வைத்துத்தான் உடன் பிறந்தவர்கள், சகோதர சகோதரிகள் அப்படின்னு சொல்லி அந்த செவ்வாயினுடைய நிலைமை வச்சு அந்த செவ்வாயினுடைய காரகத்தை வச்சு நாம் கண்டுபிடிக்கலாம். அப்போது உடன்பிறப்புக்கள் எந்த நிலைமையிலே இருக்கிறார்கள் ஒரு ஜாதகனுக்கு என்பதை அறிய அந்த மூன்றாம் பாவகத்தில் உள்ள காரகமோ அல்லது பாவகமோ அந்த பாவக அதிபதியோ, பாவக அதிபதி ஒரு விதமான செயலை நமக்கு காட்டும். ஆனால் செவ்வாய் பகவான் அவருடைய ஜாதகத்தில் எந்த நிலைமையிலே இருக்கிறாரோ, பலம் பெற்று இருந்தால் சகோதர சகோதரிகளின் மூலமாக அந்த ஜாதகன் பலனடையக்கூடியவனாக இருப்பான் அப்படின்னு சொல்லலாம். அப்போது நீசமோ அஸ்தங்கதமோ அல்லது 6, 8, 12 வீடுகளிலே மறைந்திருந்து அந்த தசாபுத்திகள் வரும் காலம் என்ன செய்யும்? உடன் பிறந்தவர்கள் மூலமாக பல பிரச்சனைகளை அந்த ஜாதகன் சந்திக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த செவ்வாயின் நிலைமையை வைத்து உடன்பிறப்புகள் எப்படி இருக்கிறார்கள் அந்த ஜாதகனுக்கு என்பதை மிக எளிதாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அதே போல் இப்போ செவ்வாய் பார்த்தோம், உடன் பிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரியாகத்தான் பாவகம். அப்போது 12 ராசிகளிலே எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்திற்கு மூன்றாம் வீட்டதிபதி யாரோ அந்த காரகம் அந்த ஜாதகத்திலே பலமான நல்ல நிலைமையிலே இருந்தால் உடன்பிறப்புக்கள் அந்த ஜாதகனுக்கு உதவிகள் செய்வார்கள், அனுகூலமான நிலையிலே அவர்கள் இருப்பார்கள், வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அவர் நீசமடைந்தாலோ அஸ்தங்கதம் அடைந்தாலோ அல்லது 6, 8, 12 வீடுகளிலே அமர்ந்தாலோ அந்த ஜாதகனுக்கு பின் விளைவுகளை சந்திக்கக்கூடியதாக, பிரச்சனைகளை எளிதிலே சந்திக்கக்கூடியவரோ அல்லது அவர்கள் மூலமாக இவர்களுக்கு பல பிரச்சனைகளை இந்த ஜாதகன் சந்திக்கக்கூடியதாக கூட இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என் தம்பி பரவாயில்லப்பா, அவன் இல்லைன்னு நான் இல்லை, என் மகன் மாதிரி குடும்பத்தையே அவனால் நல்ல நிலைமையில் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணங்காரன் சொல்கிறான்னா அதுக்கு எப்படி இருக்கும்? அந்த அண்ணனுடைய ஜாதகத்திலே மூன்றாம் பாவகமும் மூன்றாம் இடமும் அந்த செவ்வாய் பகவானும் நல்ல நிலைமையிலே இருந்தால் அந்த ஜாதகனுக்கு மேற்கூறிய விஷயங்களின் மூலமாக சுப பலன்களே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் துர்ஸ்தானங்கள், அது என்ன துர்ஸ்தானங்கள் அப்படின்னா மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னா இந்த 3, 6, 8, 12 ஆகிய இடங்கள் மறைவு ஸ்தானங்கள் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே கூறுகிறது. அப்போது அந்த மூன்றாம் இடமும் துர்ஸ்தானமே, அது எந்த வகையிலே அந்த ஜாதகத்தில் இருக்குது, அந்த காரகமும் பாவகமும் எப்படி இயங்குகிறது என்பதை பொறுத்துத்தான் இது துர்ஸ்தானமா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். அப்போது இப்போது 6, 8, 12 வந்து முழு மறைவு, அரைகுறையான மறைவு ஸ்தானம் அப்படி என்பது தான் இந்த மூன்றாம் பாவகம். இந்த லக்னத்துக்கு மூன்றாம் இடம் என்பது அது வந்து கீர்த்தி, வீரதீரம், போகம், வீரியம் போன்ற ஒரு நல்ல விஷயங்களை அது எடுத்து காட்டுகிறது. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் மூன்றாம் இடம் பலம் பெற வேண்டும், அது வந்து கெடக்கூடாது. கெடாமல் இருப்பது அந்த ஜாதகனுக்கு அந்த மூன்றாம் இடத்தின் பாவகத்தின் அந்த காரகத்தின் பலன்கள், நன்மையான பலன்கள் அந்த ஜாதகனுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஆயுள் பாவகம் என்பது பொதுவாக லக்னத்துக்கு 8ஆம் இடத்தை நாம் பார்க்குறோம். ஆனால் லக்னத்திற்கு மூன்றாம் இடமும் ஆயுள் பாவகத்தை பற்றிய சீர்தூக்கி பார்க்கிறது அப்படின்னு நாம் பார்க்கலாம். அதாவது அந்த மூன்றாம் இடம், அந்த இடத்தில் அமர்ந்துள்ள கிரகம், அந்த மூன்றாம் இடத்தின் அதிபதி, இவர்களின் நிலைமைகளை வைத்துத்தான் ஆயுள் பாவகம் என்ற ஒரு விஷயத்தை நாம் உள்ளே சென்று, அதாவது பாவகத்துள் பாவகம் அப்படி உள்ளே போய் பார்க்க முடியும். அப்போது அந்த ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் கூட இந்த மூன்றாம் பாவகத்தை வைத்து புள்ளி விவரமான விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம், எடுக்கலாம். அப்போது அவருடைய யாருடைய ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே லக்னத்திற்கு மூன்றாம் பாவகம் மூன்றாம் காரகம் எவரோ அவரின் நிலைமைகளை வைத்து அந்த தசாபுத்திகள் வரும் காலங்களிலே இந்த ஆயுள் பாவகத்தை பற்றி பார்க்க வேண்டும் என்றால் இந்த ஒரு காரகமும் பாவகத்தையும் வைத்து நாம் அந்த அவருடைய ஆயுள் பாவகத்தை மிக எளிதாக கண்டுபிடித்து விடலாம் அப்படின்னு சொல்லலாம். இது எப்படி என்ன கேள்வி வரும்? கேள்வி வரத்தான் செய்யும். அதாவது குறை கண்டுபிடிக்கிறது ரொம்ப எளிது. எந்த ஜோசியரானாலும் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்கிறாருன்னா இந்த விஷயம் எந்த அளவிற்கு உண்மை என்பதை தவறை சுட்டி காட்டுவது மிக எளிது. அதை சரி செய்வது, சரி தப்பை தான் சொல்லியிருக்காரு, இதுக்கு மாற்றம் சொல்லுங்க அப்படின்னா தெரியாது, அதை பார்க்கணும் அப்படின்னு ஒரே ஒரே வார்த்தையில் முடிச்சிருவாங்க. அப்போது ஆயுள் பாவகம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே லக்னத்திற்கு 8ஆம் இடமும் சனி பகவானும் ஆயுள்காரகன் அவர் தானே. அப்போது ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே லக்னத்திற்கு 8ஆம் இடமும் 3ஆம் இடமும் ஆயுள்காரகனாகிய சனி பகவானும் ஒருவருடைய ஜாதகத்திலே எந்த நிலைமையிலே இருக்கிறாரோ அதை வைத்துத்தான் நாம் அவருடைய ஆயுளை முழு ஆயுளா, அற்ப ஆயுளா, அல்லது இளமையிலே மாரகத்தன்மை ஏற்பட்டு விடுமா என்பதை எல்லாம் இந்த 3ஆம் இடம், 3இல் அமர்ந்துள்ள கிரகம், 8ஆம் இடம் தொடர்பு. 8ஆம் இடம் தொடர்புன்னு எப்படின்னா, 3ஆம் வீட்டதிபதி 8ஆம் வீட்டிலே அமர்வது அல்லது 8ஆம் வீட்டதிபதி 3ஆம் வீட்டிலே அமர்வது. அதே போல் ஆயுள்காரகனாகிய சனி பகவான் அவர் அவருடைய யாருடைய ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே இந்த 4 காரகங்களும் கெட்டு போய்விட்டால், கெட்டு போயிடுச்சுன்னா நீசமோ அஸ்தங்கதமோ 6 8 12ஆம் இடம், அதாவது ஆயுள்காரகன் 8ல் மறைவது சுபத்தன்மை ஏற்படுகிறது அப்படின்ற ஒரு விதிவிலக்கு அதில் உண்டு. அது கிராஸ் ஆகக்கூடாது, அது இருக்கட்டும். இந்த இடங்களிலே பலவீனம் அடைந்திருந்தால் அந்த ஜாதகனுக்கு அற்ப ஆயுள் என்று எளிதாக நாம் சொல்லிவிடலாம்.
நாம் தெரிந்து கொள்ளலாம். எப்போ இந்த மூன்றாம் பாவகம் மூன்றாம் காரகத்தை வைத்து மிக எளிதாக நாம் தெரிந்து கொள்ளலாம். நின்றிடும் மூன்றாம் இடத்தில் நிற்கும் நிருபரால் உரை செய்யும் பலன்கள் வென்றிகொள் போகம் அடிமையால் சரணம் வீரிய சத்துவம் துணைவர் பொன்றிடா தனியா காது நோய் கண்ண பூடனம் புசித்திடும் கலன்கள் துன்று விக்கிரகம் சேவகா விருத்தி சூழ் தைரங்களும் சொல்லுவர். இப்படி இந்த பாடலிலே மிக எளிமையாக இந்த மூன்றாம் பாவகத்தை பற்றி தெல்ல தெளிவாக எளிதிலே புரியும்படி இந்த பாடல் மூலமாக நமது முன்னோர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். வணக்கம்.